சிங்கர் கிரிஷோடைய பாடலை யாருக்கு தான் பிடிக்காது? நிறைய பேருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ட் சிங்கர் krish அவர்கள் திரும்பவும் ஒரு கம்பேக் கொடுக்கணுன்றது ரசிகர்களுடைய ஆசையாகவும் இருக்குது. சமீபத்தில் ஒரு இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டாரு. அந்த சமயம் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ரொம்பவே திமிரா ஆணவமாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சின்ன வயசில் நான் பெரிய செலிப்ரிட்டி அப்படின்னு நிறைய தப்புகள் பண்ணியிருக்கேன். அமெரிக்காவுக்கு ஒரு 6 மாதம் போயிட்டு வந்தவங்களே மாறிடுவாங்க இல்லையா? நான் அங்கேயே படித்து வேலைக்கும் போனதால் கொஞ்சம் பண்ணக்கூடாத விஷயங்கள்லாம் பண்ணிட்டேன். என்னுடைய நடவடிக்கைகளில் ஒரு திமிரு, ஆணவம் எல்லாமே இருக்கும். யாருடைய சிபாரிசும் இல்லாமல் நானாக கஷ்டப்பட்டு வந்த ஒரு வாழ்க்கை இது அப்படின்ற மாதிரி நினச்சிருந்தேன். ஆனால் சினிமா எனக்கு மரியாதை, ஒழுக்கம் எல்லாமே கற்றுக் கொடுத்துச்சு. நம்ம பக்குவமாக இருந்தால் தான் மக்கள் நம்மளை மதிப்பாங்க. நம்ம காலரை தூக்கி விட்டுக்கிட்டு போனால் கொஞ்ச நாள் வேணால் பார்ப்பதற்கு துரு துருன்னு நல்லா இருக்கும், காலப்போக்கில் வெறுத்துருவாங்க. கண்டிப்பாக பணிவு அப்படின்றது வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி krish அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.